Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை பலப்படுத்தி ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நினைத்து நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். விசேஷமாய் கடைசி கால ஊழியத்தின் சார்பில் உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். ஆண்டவருடைய வருகைக்காக நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்கிற ஏக்கத்தோடு கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்கிறது. ஆமோஸ் எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார குறைவினால் உண்டாகிய உண்டாகிய பஞ்சம் அல்ல, ஜல குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்கிற வார்த்தை மூலமாய் கர்த்தர் நம்மோடு பேசும்படிக்காய் ஒரு வார்த்தை ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு பேசும் ஆண்டவர், நம்முடைய வார்த்தையில ஜீவன் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது, அபிஷேகம் இருக்கிறது. அந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை கர்த்தர் எங்களுக்கு கற்றுத் தருவீராக. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்கிறது. ஆமோஸ் என்கிறதான தீர்க்கதரிசி ஆண்டவருடைய மகிமையை பெற்ற ஒரு ஊழியக்காரர். அப்போ இப்படியாக அவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஆமோஸை குறித்து நம்ம பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசியில சின்ன தீர்க்கதரிசி கொஞ்சம் அந்த காரியங்களை எழுதி வைத்திருக்கிறார். அதுவும் அதுல மிக முக்கியமாய் கடைசி காலங்களை குறித்து அதிகமாக அவர் பேசியிருக்கிறார் என்பதை நம்ம அறிந்திருக்கிறோம். அதிலும் இஸ்ரவேல் தேசத்துக்கு, அதாவது வடக்கு ராஜ்யத்திற்கு தீர்க்க தரிசனத்தை பேசினதான ஒரு ஊழியக்காரர். சுமார் அதாவது கிமு எட்டாவது நூற்றாண்டுல கர்த்தருடைய ஊழியத்தை செய்து அநேக ஜனங்களை, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாவத்துல விழுந்து போன ஜனங்களை கிறிஸ்துவன் தேவனுக்கு நேராக, யெகோவா தேவனுக்கு நேராக நடத்த வேண்டும் என்கிற தரிசனம் பெற்று தீர்க்கதரிசியாய் கர்த்தர் அவரை அழைத்திருந்தார். அவருடைய வேலை கூட ஒரு மந்தை மேய்க்கிற ஒரு ஒரு மே மேய்ப்பனாயிருந்த ஒருவரை கர்த்தர் தீர்க்கதரிசியாய் அபிஷேகம் பண்ணி கர்த்தர் பயன்படுத்தினார் என்று சொல்லி இதை குறித்து நீங்கள் அறிந்திருக்கலாம், அறியாமலும் இருக்கலாம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சாதாரணமான உலக வேலை பார்த்து கொண்டிருந்த அந்த ஆமோஸை தான் கர்த்தர் தீர்க்க தரிசன அபிஷேகத்தை கொடுத்து, தீர்க்க தரிசன அழைப்பை கொடுத்து, தீர்க்கதரிசியாய் கர்த்தர் பயன்படுத்தி சொல்லப்பட்ட வார்த்தை தான் நம்ம இப்ப படித்த வசனம். என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் அன்னைக்கு அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கான தீர்க்க தரிசனத்தோடு அவர் நின்று விடவில்லை. அன்றைக்கு பேசுகிறார். எண்ணூறு, அதாவது கிமு எண்ணூறாவது நூற்றாண்டுனா எண்ணூறாவது வருடம் என்று சொன்னால் சுமார் ரெண்டாயிரத்தி எண்ணூறு வருடத்துக்கு முன்னாடி இன்னைக்கு நடக்கிற சம்பவத்தை அன்னைக்கு பேசுறார். எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி பாருங்க. ஆண்டவர் நல்லவர். நீங்க ஒருவேளை நீங்க நினைக்கலாம், பிரதர் நான் தீர்க்கதரிசியும் அல்ல, தீர்க்கதரிசியுடைய புத்திரனும் அல்ல, நான் பெரிய ஊழியக்காரனும் அல்ல. பரவாயில்ல, நீங்க எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் இந்த தீர்க்க தரிசன அபிஷேகமும் சரி, இந்த அழைப்பு நமக்குள்ள வரும்போது இனி வருகிற காரியங்களையும் குறித்தும் ஆண்டவருடைய ராஜ்யத்தை குறித்த ஒரு ஏக்கத்தையும் கர்த்தர் நமக்குள்ள பெருக பண்ணி உங்களை கொண்டு உலகம் எங்கும் ஆண்டவருடைய வருகைக்கு நேராக ஜனங்களை திருப்பத்தக்க ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் தருவதில் சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஏக்கம் இருந்தால், அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சை இருந்தால் உங்களையும் என்னையும் பயன்படுத்த அவர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். அப்ப பாருங்க, அவர் சொல்லும் போது சொல்றாரு, இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். அப்போ தேசத்துல பஞ்சம் வரும்.
பஞ்சம்னா நீங்க மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து படித்து பார்த்தால் உலகத்துல உணவு பஞ்சம் உண்டாகும், தண்ணீர் பஞ்சம் உண்டாகும், வேலை பஞ்சம். பஞ்சம்னு மொத்தமா ஆண்டவர் சொல்றாரு. பஞ்சம்னா பலவிதமான பஞ்சம் அதுல உள்ள உண்டாகி இருக்கிறது. இன்றைக்கு உலக பிரகாரமான பஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உணவு பஞ்சம் பல நாடுகளை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அதெல்லாம் இன்னைக்குடைய செய்தி. ஆவிக்குரிய பஞ்சத்தை குறித்து ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவாராக. பாருங்க, அப்போ ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, கர்த்தருடைய வசனம் கிடை கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன். அப்படி என்று சொன்னால் கடைசி காலம் ஒரு பஞ்சம் வரப்போகிறது. அந்த பஞ்சம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், கர்த்தருடைய வார்த்தை கிடைக்காத ஒரு பஞ்ச காலம் வரப்போகிறது, கர்த்தருடைய வசனம் இல்லாத காலம் வரப்போகிறது என்று சொல்லி கர்த்தர் பேசுறாரு. வா, வேதத்தை நீ இன்னைக்கு வேதத்தை வைத்திருக்கிறாய் அல்லவா, வேதம் கிடைக்கக்கூடாத காலம் வருகிறது என்று சொல்லி கர்த்தர் பேசுறாரு. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், பிரதர் நீங்க என்ன பிரதர் காமெடி பண்றீங்க, எங்க வீட்டுல ஐந்து bible இருக்கு பிரதர் அப்படின்னு நீங்க சொல்லலாம். என் வீட்டுல ஐந்து bible இருக்குது, அப்படி பஞ்சகாலம் வருமானா இன்னொரு அஞ்சு பைபிளை கூட நான் வாங்கி என்ன செய்வேன், செல்ஃபில் அடுக்கி வச்சிருவேன். ஒரு பைபிளை பிடுங்கன்னா நான் இன்னொரு bible எடுத்து வச்சு நான் படிப்பேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் இதோடைய ஆழம் அது மட்டும் அல்லங்க. அப்படி என்று சொன்னால் இந்த கடைசி நாட்கள்ல வசன பஞ்சம் என்று சொன்னால் வசனம் படிப்பதற்கு மனுஷனுக்கு என்ன இல்லை, விருப்பம் இல்லாத காலம். உங்க வீட்டில் அஞ்சு bible இருக்கு, என் வீட்லையும் ரெண்டு, எனக்கு ரெண்டு bible இருக்குது. அது இல்லாமல் நம்ம குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு bible இல்லைன்னா ஒரு பைபிளாவது இருக்கும், அஞ்சு bible இருக்கும். நான் வேதத்தை படிக்கிறோமா? இல்லை. மொபைலில் எவ்வளோ நேரத்துக்கு ஒரு முறை எடுத்து பார்க்குறோம்? ஒரு அரை மணி நேரம் மொபைலில் பார்க்காம இருந்து பாருங்களேன். ஐந்து ஆறு அரை மணி நேரம் மொபைலில் பார்க்காம இருக்க முடியுதா? ஐந்து அரை மணி நேரத்துக்குள்ள பத்து முறை எடுத்து பார்ப்போம், வாட்ஸ்அப்பில் வந்திருக்கா இல்லை மெசேஜ் வந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி. ஒரு நாள் மொபைல் இல்லாமல் உட்கார முடியுமா? முடியல. ஆனால் வேதம் இல்லாமல் எத்தனை நாள் வேணாலும் ஞாயிற்றுக்கிழமை விட்டு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை போகிற வரைக்கும் வேதத்தை நம்ம தேடாமலே அதை குறித்து அக்கறை இல்லாமல் இருப்போம். ஆனால் மொபைலு இல்லை. ஏனென்று சொன்னால் மொபைலை நம்ம நேசிக்கிறோம், வேதத்தை நம்ம வெறுக்கிறோம். வேதம் இல்லை, இருதயத்தில் வேதம் இல்லை, இருதயத்தில் வசனம் இல்லை, பஞ்சம், வசன பஞ்சம். இது ஒரு புறம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பை சர்ச்சஸில் நீங்கள் போகிறீங்க, நீங்கள் சபைகளில் மெசேஜ் கேட்கும்போது ஜனங்களுக்கு புரியம் இல்லை, மெசேஜுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லாததுனால இன்றைக்கி நிறைய மெயின் லைன் சபையில் மெசேஜ் டைம் இருபது நிமிடம் தான். அந்த இருபது நிமிடத்தில் பத்து நிமிடம் கதை பேசுவார், பத்து மினிட் தான் ஏதோ நாலு வசனம் சொல்லி இன்னைக்கு நிறைய மெசேஜஸ் அப்படி மாறி கொண்டிருக்கிறது. அதுவும் உப்பு சப்பு இல்லாமல் இருக்கும், கலப்படமான வசனமாக இருக்கும். வேதத்தில் சொல்லப்பட்ட நோக்கம் எதற்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ பேசுகிற பிரசங்கங்கள் வித்தியாசமாக இருக்கிறது. இன்றைக்கு கடைசி காலத்தில் வசனம் கேட்கக்கூடாத காலம். உண்மையான வசனம் பிரசங்கிக்கிற ஆத்துமா, நீங்க உங்க ஆத்துமா திருப்தி அடையத்தக்க விதத்துல, பரலோகத்தை பார்க்கத்தக்க விதத்துல, இயேசுவை முகமுகமாய் தரிசிக்க வேண்டும் என்கிற ஏக்கம் இருக்கிற எத்தனை மெசேஜ் இன்னைக்கு இருக்கிறது. கலப்படம், எல்லாவற்றிலும் கலப்படம்.
பாலில் கலப்படம் வந்து, ரைஸில் கலப்படம் வந்து, உலக பொருட்கள் எல்லாத்திலும் கலப்படம். இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையிலும் கலப்படம், பிரசங்கிக்கிற பிரசங்கத்திலும் கலப்படம். இன்னைக்கு கலப்படமாய் மாறிக்கொண்டிருக்கிற காலம்தான். வேதம் bible உங்க கையில தான் இருக்குது. நீங்க தான் படிக்கிறது. நிறைய பேர் படிக்கிறது இல்லையே. என்னதான் பாஸ்டர் பேசினாலும், எந்த ஊழியக்காரன் என்ன பேசினாலும் தப்பா இருந்தாலும் அதுதான் போலன்னு நினைச்சுக்கிட்டு, ஏன்னா நமக்கு தெரியாது இல்லையா? இன்னைக்கு மாறிக்கொண்டிருக்கிறாங்க. வசன பஞ்சம் பெண்களுக்கு முன்னாடி மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால இன்னைக்கு நிறைய சபைகளும் வேதத்தை வசனங்களை பிரசங்கம் பண்றதுக்கு விருப்பம் இல்லாம டைமையும் குறைச்சிருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, அப்படி இன்னும் சில ஊழியக்காரங்க பல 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 மணி நேரம் நோட்ஸ் எடுத்து எழுதி பிரசங்கம் பண்ணாலும் கேட்கறதுக்கு மனசும் இல்லை. காரணம், அவர்கள் ஆண்டவரோடு கூட எவ்வளவு நேரம் இருந்தாங்கன்னு தெரியல. தெய்வ பிரசன்னத்திலிருந்து வருகிற பிரசங்கத்தை பேசுறாங்களான்னு தெரியல. கலப்படமாய் அடித்து விடும்போது நமக்கு தூக்கம் தான் வரும். அதனால சபைகள் இன்னைக்கு பஞ்சத்தின் தீவிரத்துல மாறிக்கொண்டிருக்கிறது அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, ஆமோஸ் மூலமா சொல்றாரு, அப்பா கர்த்தருடைய வசனம் கிடையாத, கேட்க கிடையாத பஞ்சம் சபைகள் இன்னைக்கு தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. நீங்க போகிற சபையில எப்படி இருக்குது? நீங்க ஒரு ஊழியக்காரனா இருந்தா நீங்க எவ்வளவு நேரம் ஆண்டவருடைய வசனத்துல வசனத்தோடு கூட இருக்கிறீங்க? கர்த்தருடைய வசனம் தான் ஜீவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருடைய வசனத்துல ஜீவன் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. கர்த்தருடைய வசனம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போன்றது. அது ஒரு பட்டயத்தை போன்றது. பட்டயம் என்று சொன்னால் பாவத்தை வெட்டக்கூடிய வல்லமை உள்ள வசனம், நம்முடைய சிந்தனையை வகையறுக்கக்கூடியது. ஆத்துமா ஆத்துமாவை ஆவியையும் கணுக்களையும் ஈனையும் பிரிக்கத்தக்க அவ்வளவு வல்லமை உள்ள வசனம். கர்த்தருடைய வசனம் ஜீவன் உள்ளது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அப்படிப்பட்ட வசன பஞ்சம் இன்னைக்கு அதிகமாய் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிற காலம்தான் இந்த கடைசி காலங்க. அதனால் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவரே நான் இந்த பஞ்சத்துல விழுந்துடக்கூடாது. இன்னைக்கு வசனம் என்னுடைய இருதயத்துல இல்லாமல் நான் வாழக்கூடாது. ஒவ்வொரு நிமிடமும் வசனத்தின்படி நான் வாழணும். ஒவ்வொரு நாளும் வேதத்தை தியானிக்கணும். ஒவ்வொரு நாளும் வசனத்தின் மேல ஏக்கமா இருக்கணும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். பாருங்க, இன்னைக்கு கடந்த நாள்ல நான் கேட்ட news, இன்னைக்கு யூதர்கள், அப்புறம் குரான், அப்புறம் bible, இவர்கள் மூன்று பேர், மூன்று மதம், முக்கியமான மதம் ஆப்ரஹாமிக் ரிலீஜியன் சொல்லுவாங்க. இந்த மூன்று ரிலீஜியன் சேர்ந்து ஒரு புதிய திட்டத்தை வைத்திருக்கிறாங்க. மூன்று பேருமே ஆபிரகாம் தான் ஃபாதர். இப்போ கிறிஸ்தவர்களுக்கும் அடிஸ்தானம் யாரு? ஆபிரகாம் தான். யூதர்களுக்கும் அடிஸ்தானம் யாரு? ஆபிரகாம் தான். அப்புறம் மற்ற இஸ்லாமியர்களுக்கும் ஆபிரகாம் தான் அவங்க ஃபாதர்னு சொல்லுவாங்க, அவங்க ப்ராஃபிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ இவர்கள் எல்லாம் சேர்த்து என்ன செய்வோம், நமக்கு ஒரு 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 நம்ம என்ன பண்ணுவோம், இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் பைபிளுன்றாங்க, அப்புறம் குரான் வந்து குரான் அவங்க இஸ்லாமியர்கள் குரான்னு இருக்குது, அப்புறம் ஜூஸ் மக்களுக்கு தோரான்னு சொல்லுவாங்க. இந்த எல்லா மூணும் ஏன் தனித்தனியாக பிரிவு பிரிவாக இருக்கிறது? எல்லாமே நமக்கு ஒரே அப்பா தானே. அதே மாதிரி நமக்கு எல்லாருக்கும் ஒரே கடவுள் தான், எல்லா மதமும் சம்மதம் தான், எல்லாம் ஒன்றும் இடத்துல தான் போய் சேருது. அப்படியெல்லாம் சொல்லி இன்னைக்கு குழப்படி பண்ணி இன்னைக்கு ஒரு புதியதான வேதாகமத்தை உருவாக்கும்படிக்காக ஆல்ரெடி அதெல்லாம் திரைமறைவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்கு பேரு தான் கிறிஸ்லாம். அந்த வேதத்தோட பேரு கிறிஸ்லாம்.
பாருங்க, வேதத்தை கலப்படம் பண்றாங்க. இதையும் ஏற்றுக்கொண்டு ஆமா கரெக்டுன்னு சொல்லி ஆமா சாமி போடுற நிறைய கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு எழும்பி கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் இன்னைக்கு பாருங்க, இந்த வேதம் இன்னைக்கு கைகள்ல இருக்கிறது உண்மைதான். ஒரு காலம் வரும்போது கைகள்ல இருந்து பிடுங்கப்படும். நேச்சுரலா சொல்றேன், நார்மலா லிட்ரலான சம்பவம். இருதயத்திலிருந்து பிடுங்கப்படுற ஒண்ணு, ரெண்டாவது கையிலிருந்து பிடுங்கப்படுகிற காலம். ஆனால் அது அந்தி கிறிஸ்துவின் காலத்துல தான் வரும். அந்தி கிறிஸ்துவின் காலம் நம்ம போக மாட்டோம், அதுக்கு முன்னாடி ஆண்டவர் வந்துருவார். ஆனால் நெருக்கப்படுகிற காலம் இன்னைக்கு பாருங்க, வேதத்துக்கு கர்த்தருடைய பலன் பல இடங்கள்ல வேதத்தை என்ன செய்ய முடியல, ஓப்பனா கொண்டு போக முடியல. இப்படிப்பட்ட ஒரு காலம் தான் கடைசி காலம், பஞ்ச காலம். வேதம் கிடைக்கக்கூடிய, வேத வசனம் கிடைக்கப்படாத பஞ்ச காலம் இந்த உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்னைக்கு இதை எச்சரிப்பாய் கர்த்தர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவோடு கேட்கணும், ஆண்டவரே அந்த பஞ்ச காலத்துல வேத வசன பஞ்சத்துல நான் விழுந்துடக்கூடாதப்பா அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும்? சங்கீதம் ஒன்றாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் சொல்லுது, கர்த்தருடைய வேதத்துல பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். வேதத்தை தியானிக்கணும். தியானிக்க தியானிக்க உங்களோட ஆவி ஆத்ம சரீரத்துல அந்த வசனம் உண்டாகி அந்த வசனத்துல இருக்கிற ஜீவனும் வல்லமையும் பெற்று பரிசுத்தமாய் நம்ம வாழ முடியும். அதனால ஏங்குவோம், எங்க குடும்பத்துல வசன பஞ்சம் வந்துடவே கூடாதப்பா, நான் போற சபையில வந்துடக்கூடாது, வேத வசனத்தின்படி வாழணும் ஆண்டவர். ஏனென்று சொன்னால் வார்த்தை தான் தேவனாயிருக்கிறார். வார்த்தை ஆரம்பத்துல ஆதியில தேவன் வார்த்தையாயிருந்தார். அந்த வார்த்தை தெய்வம் தான் நமக்கு வேதமாய் எழுதப்பட்டிருக்கிறது. அநேக பரிசுத்தவான்கள் மூலமாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்டு அது ஒரு பெரிய பொக்கிஷம். அதை நீங்களும் நானும் பாதுகாத்து பஞ்சத்துல நம்ம வேத வசனம் நம்முடைய இருதயத்துல பஞ்சம் வந்துடக்கூடாது, சபைகள்ல வந்துடக்கூடாது, வேத வசனம் வெளியில பஞ்சத்துல இப்ப பிரசங்கம் பண்ற ஆட்கள் குறைந்து போயிடக்கூடாது, கலப்படம் பண்ணி பிரசங்கம் பண்ணக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். பரிசுத்த பிதாவே, நீர் பேசின எல்லா வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தைகள் மூலமாய் எங்களை பலப்படுத்தினதற்காய் நன்றி. வருகைக்காய் ஆயத்தப்படுத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.